கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் 16வது அத்தியாயம் துயரச் சுமை. அண்ணலை அன்புடன் வளர்த்து பாச விரிப்பில் பரவியிருந்த பெரிய தந்தை அபுதாலிபை மரணம் தழுவிக்கொண்டது. அண்ணல் இதயமெங்கும் சோக அலைகள் சூழ்ந்தன. பெருக்கெடுத்தோடும் துயர நதியை கட்டுப்படுத்த முனைந்த ஆறுதல் அலைகள் சோர்ந்து போயின. அண்ணலின் கோட்டை அரணொன்று அடங்கிப் போனது. பாசமிழப்பு ஏற்படுத்திய துயரப்புண் ஆறுவதற்குள் அண்ணலின் மனதில் சோகவடு ஒன்று சேர்ந்து கொண்டது. நட்பின் ஆடையாய், முதிர்ந்த ஆசானாய், நல்வாழ்க்கை துணைவியாய், கால் நூற்றாண்டு இல்லற வாழ்வில் இனிமையாய் ஒளிர்ந்த நிலவொளியாம் கதீஜாவை சுவர்க்கம் சுமந்து கொண்டது. தமக்கு ஆதரவு வலிமை தந்த இரண்டு சிறகுகளும் உதிர்ந்து போனதைக் கண்ட அண்ணலின் இதயம் சிறகிழந்த பறவையாய் சிரமப்பட்டது. தனிமை ஏகாந்தத்தில் இறையருட் தென்றலே அண்ணலுக்கு ஆறுதலை அதிகம் தந்தது. மனித உதவிகள் மரணித்துப் போயினும் இறைத்துணை ஒன்றே ஏற்றத்தை நல்கும் எனும் உயரிய சிந்தனை அண்ணல் உள்ளத்தில் அழுத்தமாக அமர்ந்து கொண்டது.